இன்றைக்கி நான் வந்து குக்கிங்கை வந்து உங்கள் கூட குக் பண்ணிக்கிட்டே வந்து இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணலான் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி நாங்கள் ஆக்சுவலாக அடுப்பெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இன்றைக்கி அமாவாசைக்கான குக்கிங் இல்லைங்களா? ஸோ அதனால் அடுப்பெல்லாம் கழுவிட்டு பாத்திரத்தெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சு நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் தாத்தா பாட்டிக்கு படைப்போம் அமாவாசையில், மாமனாரோட அப்பா அம்மாவுக்கு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து அவங்களுக்கான சமையல் அகத்திக்கீரை சாம்பாரும் வாழைக்காய் ஃப்ரையும் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த சமையல்னு ஸ்டார்ட் பண்ணோன்னு வைங்களேன், நமக்கு பழைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தாங்க வரும். இனிஷியலாக நம்ம எப்படி சமைக்க ஸ்டார்ட் பண்ணோன்னு யோசிக்கும் போது, நான் ஃபஸ்ட்டு சமைக்கிறதுக்கு அடுப்புக்கிட்ட வரும்போதே எனக்கு வந்து ஏதோ கெமிஸ்ட்ரி லேப்குள்ளே போகிற மாதிரியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. நம்ம லேபில் எப்படி வந்து கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி வந்து கரெக்ட் பண்ணுவோம் லேப் எக்ஸ்பெரிமெண்ட், அந்த மாதிரி தான் நான் வந்து யோசிச்சுட்டே நான் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போதும் வந்து நம்ம வந்து இவ்வளோ பருப்பு இவ்வளோ மிளகாத்தூள்னு அது மெஷர்மெண்ட்டோடு செஞ்சு அது கரெக்டாக ஃபைனலாக அந்த மெஷர்மெண்ட்டோடு செஞ்சு ஃபைனல் ப்ராடக்ட் எப்படி வருதுன்னு ரொம்ப டென்ஷனோடு வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். பட் ஆனால் இப்போல்லாம் வந்து நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம குக் பண்ணி குக் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு அளவுக்கு ஸ்மூத்தாக நம்ம குக்கிங் வந்துருச்சு. நம்ம வந்து எப்படி சமைச்சாலும் ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம். இன்னொன்று நம்ம குக் பண்ணிகிட்டே இருக்க இருக்க நமக்கு வந்து பழக்கம் வந்துடும், எப்படி செஞ்சால் எப்படி நல்லா வரும்ன்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு வந்து சேர்ந்து நம்ம குக்கிங்கை டேஸ்டியாக்குது. அதை விட முக்கியமான விஷயம், நம்ம நல்ல எண்ணங்களோடு சமைக்கும் போது வைங்களேன், நம்ம ஃபேமிலிக்காக நம்ம குக் பண்ணுறோம். ஸோ நம்ம நல்ல எண்ணத்தோடு நல்லா நல்லா இருக்கணும்னு நினச்சி குக் பண்ணோன்னு வைங்களேன், அது எப்படின்னே தெரியல, அந்த குக் பண்ணுற ஃபுட்டுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு ஃப்ளேவரே கிடச்சிருதுங்க. அது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லலாம். நான் ரொம்ப சிம்பிள் அண்டு இது கம்ஃபர்டபுள் ஃபுட்டு தான் செய்வேன். பட் அதுவே டேஸ்டியாக மாறுறதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா நம்ம குக் பண்ணுறதை வச்சு தானே நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட ஹெல்த்தே இருக்குது. ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி நம்ம நல்லா அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் கம்ஃபர்டபுளான ஃபுட்டும் நல்ல சந்தோஷமாக குக் பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், அவங்க ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் கண்டிப்பாக இருப்பாங்கன்ற எண்ணத்தோடு குக் பண்ணும்போது அந்த சாப்பாட்டுக்கு செம டேஸ்ட்டு கிடைக்குதுங்க. அது மட்டும் கண்டிப்பான உண்மை. அதே மாதிரி நம்ம குக் பண்ணும்போது ரொம்ப சங்கடம் இல்லாமல், ஐயோ நம்ம இன்றைக்கி சமைக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு நினைக்காம சந்தோஷமாக நம்ம சமைச்சு நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சாப்பிட்றாங்க, அவங்களும் ஹெல்த்தியாக இருக்கணுன்ற எண்ணத்தோடு நான் குக் பண்ணுவேன் எப்போதுமே. எனக்கு வந்து இப்போ வந்து குக்கிங்குன்றது ஒரு ஹாபி, பேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு குக் பண்ணாமல் என்றைக்குமே இருக்க முடியல. என் உடம்பே சரியில்லைனாலும் நான் இந்த குக் ஸ்டார்ட் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அது வந்து என்னுடைய ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. மேபி எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் வந்து நம்ம சந்தோஷமாக குக் பண்ணுவோம், ஹாப்பியாக நம்ம ஃபேமிலியை வச்சுருப்போம். ஏன்னா நம்ம தான் நம்ம ஃபேமிலியோட ரூட். கண்டிப்பாக அதை மனசில் வச்சுட்டு செய்வோம். Bye bye, take care.